அந்த இடத்துக்குள் அந்த எல்லைக்குள்ளே எங்களை போக விடாமல்
ரோஸ் கலர் ஷர்ட் போட்ட ஒரு டீ ஒரு ஆமி சிஐடி அந்த கஞ்சா.
சுதந்திர தினத்துல வந்து சாதாரணமான ஒரு குடிமகனாகிய நானும் வந்து பாதிக்கப்பட்டிருக்கின்றேன். இப்ப நம்முடைய உறவுகளையும் தாண்டி
அதை தேடி கண்டுபிடிக்க துப்பில்ல எங்களை வளைச்சு பாதுகாப்பு அடக்கம்.
இன்றைக்கு நாங்க மட்டக்களப்பு நகரத்துக்குள்ள வந்து போய்கொண்டிருக்கின்றோம். மட்டக்களப்பு நகரத்துல வந்துட்டோம். இந்த இந்த இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மட்டக்களப்பு பஸ் தரிப்பு நிலையம். இங்க இருந்து வந்து எல்லா இடங்களுக்கும் பஸ் வந்து ஏரியாக்களுக்கும் போறது. நாங்கள் இந்த மணிக்கூட்டு கோபுரத்துக்கிட்ட வந்துட்டோம். அந்த பக்கமாக வந்து ஆஹ் காந்தி பூங்கா கிட்ட வந்து ஒரு ப்ரோக்ராம் நடக்குது. என்ன ப்ரோக்ராம்னு தெரியல. அப்போ நாங்கள் வரக்குள்ள வந்து நான் பார்த்தேன். நாங்கள் நான் சில அரசியல்வாதிகள் அப்படி இப்படி வைப்பாங்க ப்ரோக்ராம் வச்சு இப்போ மக்களை ஏமாத்தி அதை இதை சொல்லி இப்படிதான் இது நடக்குது, தான் நடக்குது. இப்போ என்ன ப்ரோக்ராம்னு தெரியல. இப்போ காந்தி பூங்கா கிட்ட நடந்து கொண்டு இருக்குது. அதையும் பார்த்துட்டு அப்படியே நான் அப்படி வெட்டி எடுக்க போறேன். உள்ள எல்லாம் வந்து போகல. ஏன்னா இதுக்கு இல்லை இந்த இப்படியான இதெல்லாம் வந்து கலந்து கொள்ள விருப்பம் இல்லை.
ஏராளமான முழு ஊருமே சேர்ந்த மாதிரி இருந்துச்சு.
பார்த்தாலே ஒரு பிசர் மாதிரி இருக்குது இந்த இப்படியான கொடியையும் இந்த இப்படியான நிகழ்வுகளையும்.
நிர்வேரியராக்குறதெல்லாம் வந்திருந்தாங்க. நல்ல அற்புதமா இருந்துச்சு, அல்ஹம்துலில்லாஹ். ஆனா இந்த மண்ணிலையும் நாங்கள் வந்த அத்தனை பேருக்கும் இந்த
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீப். இன்றைய நாள் செய்தியாக இலங்கையில மட்டக்களப்பு மாவட்டத்தில் நகர்ப்புறத்திலே வந்து இந்த சுதந்திர தினத்தை ஒட்டி இது ஒரு கரிநாள் அப்படின்ற மாதிரி நம்முடைய தமிழ் உறவுகளாலேயும் அதோட கிழக்கு பல்கலைக்கழகம் அதோட யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களாலேயும் மிகப்பெரிய ஒரு பாரிய ஒரு எதிர்ப்பு பேரணி ஒன்று வந்து தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. இந்த இடத்துல பல வாக்குவாதங்களும் வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. இன்றைய நாள் செய்தியாக நம்முடைய சதீப் ரிப்போர்ட் யூடியூப் சேனல்ல வந்து இந்த ஒரு செய்தி வந்து பார்க்க போகின்றோம். மட்டக்களப்பு நகரத்துல ஒரு சில இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த அரசியல்வாதிகள் சில சில அதிகாரிகளால வந்து சில சில கூட்டங்களும் வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. ஆனா மறுபக்கமாக நம்முடைய உறவுகளால வந்து பாரிய ஒரு எதிர்ப்பு பேரணி வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. இவங்களுடைய கருத்து இந்த இடத்துல வந்து என்னென்ன விடயங்கள் நடக்க போகின்றது என்ற எல்லா விடயங்களையும் வந்து நாம இந்த வீடியோவாக பார்க்க போகின்றோம். உள்ள போலாமாங்க.
இலங்கை அரசானது இன்றைய தினம் ஸ்ரீலங்காவின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்ற வேளையில் தமிழர் தாயகத்தில் வடக்கிலும் கிழக்கிலும் தமிழர்களாக பாதிக்கப்பட்ட சமூகமாக மாணவர் சமூகமாக இன்றைய நாள் எமக்கு கரிநாளாக பிரகடனப்படுத்தி ஒரு பேரணி ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தோம். மட்டக்களப்பிலே பல்கலைக்கழக மாணவர்களும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் ஏற்பாட்டில் அனைத்து பொதுமக்களும் அரசியல் பிரதிநிதிகள் எல்லாரும் இணைந்து இன்றைக்கு கல்லடி பாலத்தில் இருந்து ஆரம்பிக்கப்பட்டு காந்தி பூங்கா வரைக்கும் முடிவுற இருந்த இந்த பேரணியானது இன்றைய தினம் இலங்கை அரச போலீசாரினால் தடுக்கப்பட்டு எம்மை குறுகிய எல்லைக்குள் மட்டும் எங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்து அந்த இடத்தில் முடிவுற செய்யும் வண்ணம் எங்களுடன் ஒரு பேச்சுவார்த்தைக்கு வந்தார்கள். நாங்கள் அதையும் தாண்டி எங்களுக்கான நாங்கள் அவங்க நாங்கள் வழமையாக செய்வது மட்டக்களப்பு மாவட்டத்தில் காந்தி பூங்காவில் இந்த போரா பேரணியை நாங்கள் நிறைவு செய்து அந்த இடத்திலே தான் நாங்கள் முடிவு முடிவு செய்வோம். ஆனால் இந்த முறை அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டுக்குள் அந்த காந்தி பூங்காவை அரச நிகழ்வுகள நில களியாட்ட நிகழ்வுகளுக்கான இடமாக ஒதுக்கப்பட்டு அந்த இடத்துக்குள் அந்த எல்லைக்குள்ளே எங்களை போக விடாமல் தடுத்து இன்றைக்கு நாங்க இன்றைக்கு நடு வீதியில இந்த அம்மாக்களை வச்சு கொண்டு எங்களை சுத்தி நாங்க மூன்று கிலோமீட்டர் நடந்து வந்து இன்னும் ஒன்றரை கிலோமீட்டர் சுத்தி போய் எங்களை பஸ் ஸ்டாண்டில இந்த போராட்டத்தை முடிக்கும்படி இலங்கை பாதுகாப்பு படையினர் எங்களுக்கு அச்சுறுத்துறாங்க. எங்களுடைய உரிமைகள் இன்றைக்கு மறுக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு மிகவும் மிகவும் வேதனையோட இந்த தாய்மாரை இடையிலேயே இடையிலேயே நிறுத்தப்பட்டு இந்த கடந்த காலங்களில் கோத்தபாய அரசாங்கம் இருக்கும் போது கூட நாங்கள் இந்த சுதந்திர நாளை கரிநாளாக நாங்கள் செய்து வர்னாங்க. ஆனால் இப்போது இருக்கிற அரசு திறமான அரசு, நல்ல எல்லா மக்களுடைய வளங்களையும் செய்து மக்களை நல்ல களியாட்டங்களில் ஈடுபடுத்துது, மக்களுக்கான தேவைகளை ஏற்படுத்தி கொடுக்குது என்று சொல்லிக்கொண்டு இருந்து இன்றைக்கு எங்களுக்கு அந்த இடத்துக்கு எங்களுக்கு கோட்டில் நடக்கிற நடமாடும் உரிமை கூட அந்த சுதந்திரம் கூட இன்றைய நாள் எங்களுக்கு மறுக்கப்பட்டிருக்குது. எங்களுடைய தாய்மார் இன்றைக்கு தங்களுடைய பிள்ளைகளை தொலைத்து விட்டு தொண்ணூறாம் ஆண்டிலிருந்து முப்பத்தி மூன்று வருஷ காலமாக தமது பிள்ளைகளுக்கு நீதி இல்லாமல் தெருக்களில் நின்று கதறி அழுது கொண்டிருக்கின்றார்கள். அதை அதுக்கான ஒரு தீர்வு திட்டத்தை தருவதற்கு இந்த எந்த ஸ்ரீலங்கா அரசாலும் எங்களுக்கு தீர்வு கிடைக்கிறது இல்லை. இந்த எழுபத்தி எட்டு வருஷம் ஆருக்கு சுதந்திர நாள்? சிங்கள மக்களுக்கான சுதந்திர நாளா அல்லது சிங்கள அரசியலுக்கான சுதந்திர நாளா? எமது தமிழர்களுக்கு இன்றைக்கும் இந்த புதிய அரசாங்கம் வந்து ஒரு வருஷமும் அஞ்சு மாதமும் கடந்த நிலைகளில் எதுக்கு எந்த ஒரு விடயத்திலும் தமிழர் தமிழர் உரிமை சார்ந்து எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க செய்ய இல்லை. எமது நிலங்களை அபகரிக்கிறார்கள். புத்தரை கொண்டு கொண்டு ஒவ்வொரு இடங்கள்லையும் வச்சு புத்தரை வச்சு இடம் அபகரிக்கிற நிலையை பார்த்தால் எங்களுக்கு ஒரு வேதனையாக இருக்கிறது. ஒரு மத ஒரு மத மத சின்னத்தை வச்சு கொண்டு தமிழர்களுடைய இடங்களை இனப்பெரம்பலை அவங்க செய்து கொண்டிருக்கிறார்கள். எமது உறவுகளுக்கான எந்த ஒரு விசாரணையும் செய்யப்படவில்லை. பொய்யான ஒரு ஓஎம்பியை வைத்துக் கொண்டு சர்வதேசத்துக்கு ஒரு இதை படத்தை காட்டிக்கொண்டு நாங்கள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி கொடுக்கிறோம் என்று சொல்றாங்க. இதை சர்வதேச சமூகம் உற்று பார்க்க வேண்டும். எமக்கான நாங்கள் இந்த ஒவ்வொரு ஆட்சியாளர்கள் மாறும் போதும் அவங்களுடைய சிங்கள அரசியல் தலை தூக்கி நிற்கின்றது. ஆகவே தயவு செய்து சர்வதேச சமூகம் எமக்கான நீதியை பெற்றுத் தருவதற்கு முன்வர வேண்டும். அந்த அரசாங்கம் கோர்ட்ல சுதந்திரமாக ஜனாதிபதி கடந்த கால ஊடகங்கள் ஊடாக நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஜனாதிபதி தனியாக எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாமல் சுதந்திரமாக வீதியில நடந்திருக்கிறார். இன்றைக்கு பாதிக்கப்பட்ட மக்கள் நாங்கள் இந்த ரோட்ல தடை செய்யப்பட்டு நிக்கிறோம். இன்றைக்கு கண்ணீரோட நிக்கிறோம். நாங்க களியாட்டத்துக்காக நாங்க வரல. எங்களுடைய உறவுகளுக்கு என்ன நடந்ததுன்றதை கேட்கணும், எங்களோட பிள்ளைகளுக்கு என்ன நடந்ததுன்றதை சொல்லணும். இந்த அரசாங்கம் அது சொல்றதுக்கு தயார் இல்லை. எங்களோட இந்த ரோட்டாருக்கு சொந்தம், இந்த மண்ணாருக்கு சொந்தம். தமிழர் வாழ்ற இடத்துல வந்து தமிழர்களை அடக்குறாங்க என்று சொன்னா இதுதானே சுதந்திர தினம். இந்த எழுபத்தெட்டு வருஷமாக தமிழர்களாக பிறந்த நாங்கள் எப்போதுமே இந்த சுதந்திரத்துக்கு அடக்குமுறைக்குள்ள தள்ளப்பட்டு சுதந்திரமே இல்லாத சுதந்திரம் அற்றவர்களாக வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு பின்னுக்கு பாத்தீங்கள் என்று சொன்னால் அத்தனை போலீஸ் காவலுக்கு மத்தியில தான் நாங்க இதுக்குள்ள நிக்கிறோம். எங்களை அவ்வளவு அடக்குமுறைக்குள்ள நாங்க நின்று இன்றைக்கு இந்த கரிநாள் போராட்டத்தை நாங்க குறிப்பிட்ட இடத்துக்கு முடிவு செய்ய இயலாமல் இந்த இடத்துல நாங்க நிக்கிறோம். அதே போன்று திருகோணமலையில இருந்து வந்த பஸ்களை மறிக்கப்பட்டிருக்கிறது. அம்பாறையில் இருந்து வந்த பஸ்களை மறிக்கப்பட்டு அம்மாக்களை மன உளைச்சலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே எங்களுக்கான சுதந்திரம் வேணுமென்றால் நாங்கள் எங்களுடைய நிலத்திலே சுதந்திரமாக வாழ்ற உரிமை எங்களுக்கு வேணும். அந்த அந்த நாள் நாங்கள் எங்களோட சுதந்திர காற்றை நாங்கள் சுவாசிக்கிற உரிமை வேணும். தமிழர்கள தாயகத்தில் என்னத்துக்கு போலீஸ் அடக்குமுறைகள் தேவையில்லை. அவங்க அவங்களோட வீட்டு வேலையில பார்க்கட்டும். அவங்கள இங்க போட்டு எங்களுக்கு பாதுகாப்புன்னு சொல்றாங்க. அடக்குமுறை தான் பாதுகாப்பு. எங்களோட வலி இங்க என்ன பேரிட்டு அலம்புது. எங்களோட பிள்ளைகளை தொலைச்சிட்டு நாங்க இன்னைக்கு இன்னைக்கு வேதனையில நிக்கிறோம். எங்களை அடக்குறத முடக்குறாங்க தானே. இந்த இதுக்கு செலவழிக்கிற காசை எங்களுடைய பிள்ளைகளை தேடுறதுக்கு இந்த அரசாங்கம் செலவழிக்கட்டும். எங்களோட பிள்ளைகளை கண்டுபிடிக்கட்டும். எந்த புருஷனை கொண்டு போனது இந்த ராணுவம் என்று நான் சொல்றேன். அதை தேடி கண்டுபிடிக்க துப்பு இல்ல. எங்களை வளைச்சு பாதுகாப்பு அடக்குமுறைக்குள்ள நாங்க இருக்கிறோம். ஆகவே தமிழர்களாக பிறந்த எங்களுக்கு எப்ப எங்களுக்கு சுதந்திரம் கிடைக்குமோ, தமிழர்களுக்கு உரிமையோட நாங்க இந்த நிலத்துல வாழ்ற உரிமை எப்ப கிடைக்குதோ அப்பதான் எங்களுக்கு சுதந்திர நாள். அது வரைக்கும் தொடர்ந்தும் தமிழர்களுக்கு இது கரிநாளாகத்தான் பிரகடனப்படுத்தி நாங்க செயல்படுவோம் என்பதை இந்த ஊடக வாயிலாக தெரியப்படுத்துகிறோம். நன்றி.
அம்பாறை மாவட்ட வளர்ந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி தம்பிராஜா செல்வராணி. இன்று எழுபத்தெட்டு வருடமாக நடக்கவிருந்த சுதந்திர நாள் இன்று அம்பாறை மாவட்டத்திலிருந்து வரும் எங்களுக்கு மிக விசேட சுதந்திர நாளாக போலீசார் காட்டினார்கள். நாங்கள் அம்பாறை மாவட்டம் இருந்து இருநூற்றி பத்து தாய்மார்கள் மூன்று பஸ் வண்டிகளில் நாங்கள் அம்பாறை நோக்கி மட்டக்களப்புக்கு வந்து கொண்டிருந்த நேரம் அக்கரைப்பத்து போலீஸ் ஸ்டேஷன், அக்கரைப்பத்து பிரதான போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்பாக எங்களது பஸ்கள் நிறுத்தப்பட்டது. நிறுத்தப்பட்ட பின்பு அந்த பஸ்ஸில் இருபதுக்கும் மேற்பட்ட சிஐடி டிஐடியினர், போலீஸ் படையினர், பத்து பதினஞ்சு போலீஸ் படையினர் எங்கள் பஸ்ஸுக்குள் பாய்ந்து டிரைவரையும் கிளீனரையும் கைது செய்து அவர்களின் போன்களை பறித்து வெளியில் எடுத்துவிட்டு எங்களது பஸ் வண்டிக்குள் ஒரு முக்கியமான பொருள் இருக்கின்றது என்று கூறி பஸ் வண்டியை செப்பன தொடங்கினார்கள். ஆனால் நாங்கள் கண்டோம், அதற்குள் அரைக்கை ரோஸ் கலர் ஷர்ட் போட்ட ஒரு டீ ஒரு ஆமி சியடி அந்த கஞ்சா கட்டை கொண்டு வந்து பஸ்ஸுக்கு பின்னால் வைத்ததை நாங்கள் அனைத்து தாய்மார்களும் பார்த்தோம். அதன் பிற்பாடு நாங்கள் சொன்னோம், நாங்கள் போராட்டத்துக்கு போன்றோம், எங்களை விடுங்கள், இதுக்குள் எந்த விதமான கஞ்சாவும் இல்லை, எந்த விதமான எதுவுமே இல்லை என்று. ஆனால் அவர்கள் அந்த கஞ்சாவை நாங்கள் கொண்டு போனதாக எங்களுக்குள் வந்து பஸ்ஸுக்குள் வந்து கஞ்சாவை காட்டினார்கள். நாங்கள் கொண்டு போவோம் இந்த அளவு கஞ்சா கட்டா நாங்கள் கொண்டு போவோம், இந்த அளவு தான் அந்த கஞ்சா கட்டு, இந்த அளவு கஞ்சா கட்டை ரெண்டு பஸ் வண்டிக்குள்ளேயும் இருந்து எடுத்து வந்து போலீசார் எங்களிடம் காட்டுகின்றார்கள். இவர்கள் பேயன்கள், எங்களை பேய்கள் என்று நினைத்தார்களா? ஆனால் உண்மையில் அந்த கஞ்சா கட்டை வைத்து அவர்களது ஆக்கள் அவர்களை பிடித்துக் கொண்டு போறானே. நாங்கள் சொன்னோம், கஞ்சா விற்பவர்களையோ போதை வஸ்து பாவிப்பவர்களையோ பிடிப்பதும் எங்களுக்கு வேலைதான். அப்படியான நாங்கள் இந்த கஞ்சா கட்டுகளை கொண்டு எங்களது போராட்டத்தை குழப்புவதற்கு எங்களுக்கு வழி செய்ய வேண்டாம் என்று. அதன் பிற்பாடு அவர்கள் எங்களது தாய்மார்கள் எங்களை உள வளர்ச்சலுக்கு ஏற்படுற மாதிரி எழும்பு ஈட்டி தாய்மார் எழுப்பி தோலை பிடிச்சி நிமித்தி வயது போன தாய்மார்கள் சீட்டு அவர்களை வைத்து கிளப்பி அப்படியெல்லாம் செய்து ஒரு மணித்தாளம் எங்களை அவ்விடத்தில் வைத்து அதன் பிற்பாடு எங்களை இறக்கி எடுத்து என்னையும் டிரைவர் டிரைவர்மாரையும் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள கொண்டு போய் அவர் விசாரணையை மேற்படுத்தினார். விசாரணையின் போது அவர் சொன்னார், அந்த கஞ்சா அந்த அதுக்குள்ள இருந்த கஞ்சாவை ஆமி சியடியினர் தான் வைத்ததாக அதற்குள் பேசப்பட்டது. ஆமி சியடியினர் தான் அந்த கஞ்சாவை வைத்ததாக பேசப்பட்டு எங்களை விட்டார்கள். அதன் பிற்பாடு நாங்கள் வந்து கொண்டிருந்த நேரம் அக்கரைப்பத்து மணிக்கூடு கோபுரத்துக்கு முன்பாக தமிழ் இளைஞர்களையும் சிங்கள இளைஞர்களையும் சாரியங்களை கொடுத்து மணிப்பூர் கோபுரத்துக்கு முன்னாக சிங்கள சிங்களத்தின் தேசிய கொடிகளையும் அந்த பதாதைகளையும் அந்த பதாதைகள் எழுதப்பட்டிருந்தது. தமிழ் இளைஞர்களையும் சிங்கள இளைஞர்களையும் மறுகோவையில் எங்களை தாக்குவதற்காக மணிப்பூர் கோபுரத்தில் வழிபறித்து அப்படியான வேலையெல்லாம் இந்த அனுரா அரசு செய்து கொண்டிருக்கின்றது. உண்மையில் அவரது காலத்தில் இந்த சன எங்களது தமிழ் மக்கள் எங்களுக்கு சுதந்திரம், நாங்கள் சுதந்திரமாக இருக்கிறையில் எல்லோரையும் அனுப்பி எங்களை அழிக்க தூண்டுறது என்ற ஒரு எண்ணம் எங்களுக்கு தாய்மார்களுக்கு அது தோன்றியது. உண்மையில் நாங்கள் அதில் உண்மையில் இன்று இன்றைய சுதந்திர தினத்தை இந்த எழுபத்தெட்டு வருட காலம் நாங்கள் முறப்போமோ இருப்போமோ தெரியாது. ஆகவே இந்த சுதந்திர தமிழருக்கு ஆன நீதிகள் எப்போது கிடைக்கின்றதோ அப்போதுதான் எங்களுக்கான சுதந்திரம் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.
இந்த காணாம போறவங்க படுற வேதனை என்னன்னு தெரியும். சாமத்துல வந்து கதவை தட்டினால் கூட எந்த நெஞ்சு வெடிச்சு போயிடும், எனக்கு தெரியும். உங்களோட பிள்ளைகள பிரச்சனை ஒரு மாதத்துக்குள்ள நான் உங்களை கொண்டு வந்து நான் முன்னிற்பேன். இன்றைக்கு தமிழர் பிள்ளைகளை தூக்குறதும், தமிழர் வீட்டுல போய் சோறு சாப்பிடுறதும், தமிழர் புக்கையை வாங்குறதும், தமிழரை தன்வசப்படுத்தி கொண்டு பொய் சேட்டையை கொண்டு வாரேன். ஏன்னா எங்களுக்கு எந்த விதத்திலையும் இந்த அனுர அரசை இல்லை நம்பிக்கையில் இலங்கை அரசாங்கம் எங்களை ஒரு கண் துடைப்பாகி வருங்காலத்துல எங்களை எங்களை இல்லாம பண்ணுகிறது. இது எங்களுடைய சொத்தை அபகரிக்கிறதுகள், எங்களோட காணி பூமியை அபகரிக்கிறீர்கள், எங்களோட பிள்ளைகளை அழிச்சு கொண்டு வருகிறார்கள், தமிழ் மதஸ்தானத்தை அழிச்சு கொண்டு வருகிறார்கள். இதுக்கான சர்வதேச நீதி எங்களுக்கு வேணும் என்று கேட்கிறோம், கேட்டு நின்று கொண்டிருக்கிறோம்.
எழுபத்தெட்டாவது சுதந்திர தினம் என்று ஸ்ரீலங்கா அரசினாலும் அதே நேரத்தில் ஸ்ரீலங்கா அரசினுடைய இந்த சுதந்திர தினத்தை ஏற்றுக்கொண்டவர்களாலும் கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த நாளில் வழமை போன்று ஸ்ரீலங்காவின் சுதந்திர தினமானது தமிழர்களுக்கு கரிநாளாக நாங்கள் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒவ்வொரு வருடமும் நமது எதிர்ப்பினை பதிவு செய்து கொண்டு நீதியாகவும் நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் நாங்கள் தொடர்ச்சியாக இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டு வந்திருக்கிறோம். மிக மோசமான நிர்வாகங்களை நடத்தி கொண்டிருந்த ஆட்சியாளர்களை விட மிக மோசமாக அனுர தரப்பு போலீசார் என்று மிக மோசமாக நடத்தப்பட்டார்கள். நாங்கள் போராட்டம் நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்ட வழி இடையில் பாலத்துக்கு முன்னால், அதாவது காந்தி பூங்காவுக்கு செல்லும் வழி மறிக்கப்பட்டு அங்கு ஒரு சுதந்திர தின கேளிக்கை கொண்டாட்டங்கள் கொண்டாடப்படுவதாகவும் அந்த கேளிக்கை கொண்டாட்டங்களுக்கு இடையூறு வந்துடக்கூடாது என்பதற்காக அந்த வழி மறிக்கப்பட்டு எம்மை நடுவழியால் திருப்பி பேருந்து நிலையத்துக்கு சுற்று வழியால் இந்த வயசான அம்மாவர்களை கொண்டு செல்லுமாறு பணிக்கப்பட்டது.
இந்த வீதி ஓரமா எல்லாம் பாருங்க, இவ்வளவு தாய்மார்கள் வந்து அப்படியே கீழே அமர்ந்து கொண்டிருக்காங்க. மேலே இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் அவங்கள வந்து பெற்று தரணும், அவங்களுக்கான நீதியும் சரியான முறையில கிடைக்கணும் அப்படின்ற மாதிரியும் நம்முடைய உறவுகளுடைய அந்த போராட்டம் வந்து தற்பொழுது வந்து தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அதோட முக்கியமா வந்து இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா காவல்துறையினர் வந்து ஃபுல்லாய் வந்து இந்த ரோட்டை வந்து ஃபுல்லாய் வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. அவங்கள வந்து அதாவது இந்த ஆர்ப்பாட்டம் வந்து வந்து செய்ய விடாம காந்தி பார்க் அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சுதந்திரத்தையொட்டி காந்தி பூங்காவில் வந்து ஒரு ப்ரோக்ராம் வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. அப்ப அங்க போயிட்டு இவங்களால வந்து அவங்களுக்கான அந்த எதிர்ப்புகள் வந்து இடம் பெ பெறலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக வேண்டி இவங்க வந்து போனாங்கன்னு சொன்னா இந்த ப்ரோக்ராம் வந்து குழம்பிடும் அப்படின்றதுக்காக வேண்டி இந்த இடத்துல ஃபுல்லாக வந்து காவல்துறையினர் வந்து இந்த போற வழியை வந்து ஃபுல்லாக வந்து முடக்கிட்டாங்க. அந்த பக்கம் போக விடாம இப்ப மணிக்கூட்டு கோபுரத்துக்கு போற அந்த அதுக்கு முன்னாடியே வந்து அந்த காந்தி பார்க்கு போற இப்ப தெரியும், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அப்ப அந்த இடத்துல ஒரு ஜங்ஷன்ல அமைச்சு இந்த அவங்களுக்கான அந்த கருத்துக்களையும் வந்து ஒரு ஊடகத்துல ஒரு ச சந்திப்பு மாதிரி ஏற்பாடு செய்து அவங்க வந்து அவங்களுடைய கருத்துக்களை அவங்களுடைய வழிகளை வந்து தெரிவிச்சு கொண்டிருக்காங்க. மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய இந்த பகுதி நகரம் ஃபுல்லாகி வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு பேரணி ஒன்று வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. இப்ப இந்த இடத்துல நீங்க பாக்குறது சாதாரணமாக நிற்கக்கூடிய கொஞ்சம் உறவுகள் தான். அந்த பக்கமாக ஃபுல்லா பாத்தீங்கன்னா அந்த பக்கம் ஃபுல்லாகி வந்து நிறைய உறவுகள் தான். இப்ப இது வந்து யாழ்ப்பாண உறவுகளும் மட்டக்களப்பு உறவுகளும் இணைந்த வந்து இந்த எதிர்ப்பு பேரணியை வந்து செய்திருக்காங்க. சரி, ஓகே, அப்ப நாங்க இந்த இடத்துல இருந்து போக போறோம். இன்றைய நாள் செய்தியாக வந்து மட்டக்களப்புல இடம்பெற்ற இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு பேரணியை வந்து நீங்க பார்த்திருப்பீங்க. அப்ப அந்த வகையில தொடர்ச்சியாக வந்து இப்படியான அந்த செய்திகளை வந்து அறிந்து கொள்ள சதீப் ரிப்போர்ட் என்கின்ற யூடியூப் சேனலோடாக இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். அதோட முக்கியமான ஒரு விடயத்தை வந்து நாங்க பேச விரும்புறேன் இந்த இடத்துல வந்து ஆஹ் இந்த சுதந்திர தினம் வந்து வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய ஒரு வாகனம் வந்து ஆஹ் களவு போனது. அதாவது களவு போய் வந்து பாத்தீங்கன்னா ஆறு வருடம் சுதந்திர தினம் ஆண்டு தான் வந்து களவு போனது. ஆஹ் இதுவரைக்கும் நம்ம வீடியோவில் வந்து கதைச்சது இல்லை. இது ஒரு ஒரு சந்தர்ப்பம், இதுல வந்து கட்டாயம் பேசணும். அந்த வகையில மஹிந்த அரசாங்கம் இருக்கும்போது களவு போய் மைத்ரிபால சிறிசேன அவங்களுடைய ஆட்சி காலம் இருந்து தற்பொழுது வந்து அனுர அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய ஆட்சி காலம் வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. சுதந்திர தினத்திலிருந்து சாதாரணமான ஒரு குடிமகனாகிய நானும் வந்து பாதிக்கப்பட்டிருக்கின்றேன். இப்ப நம்முடைய உறவுகளையும் தாண்டி இதை ஒரு வழி, ஒரு மிடில் கிளாஸ் ஒரு பொடியினால வந்து அந்த வாகனம் ஒரு பைக் வந்து எடுக்கிறன்றது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. எங்கள்கிட்ட இருந்த அந்த வயல் காணிகள் மாடுகளை எல்லாம் வந்து விற்று கடன்ல வந்து அந்த பைக் வந்து வாங்கியிருந்தேன். பைக் வாங்கி சரியா வந்து கூட ஓடலை. சுதந்திரம் தினம் அன்று வந்து களவு போனது. அப்படியான ஒரு எப்படி சொல்ற அப்படியான ஒரு அரசாங்கம் அப்படியான அரசியம் வந்து இலங்கையில வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. சரியானவங்களாக இருந்திருந்தா சுதந்திர தினத்துல இருந்து களவு போனது சரி, அவங்களுக்கான ஒரு சின்ன ஒரு சலுகையாக கொடுப்போம், அவங்களுக்கான ஒரு சின்ன ஒரு இதையாவது செய்வோம் ஒரு மன திருப்திக்காக வேண்டி. இதுவரைக்கும் எந்த விதமான இதுவும் இல்லை. வெல்லாவெளி போலீஸ் நிலையத்துக்கு போறேன், அங்க போயிட்டு கேட்டு கேட்டு வாரு, ஏதாவது தகவல் கிடைச்சிருக்கா, ஏதாவது அப்டேட் கிடைச்சிருக்கா, எந்த விதமான தகவல்களும் கிடைக்கல. இந்த சுதந்திர தினத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆறு வருடங்கள் வந்து முடியுது என்னுடைய பைக் வந்து களவு போய். அப்படியான ஒரு அரசாங்கம் உண்மையிலே எனக்கும் அது ஒரு கரிநாள் தான். ஆஹ் எப்படி சொல்றேன், இதை இதெல்லாம் வந்து பார்த்தாலே வந்து விசர்தான் வரும். நிறைய பேருக்கு எப்படி விளங்குமென்னு தெரியல. அப்ப அந்த வகையில அப்ப நாங்கள் இந்த இடத்துல இருந்து போக போகின்றோம். முக்கியமான ஒரு செய்தியா வந்து அமைந்திருக்கும். தொடர்ச்சியா வந்து செய்திகளை அறிந்து கொள்ள சதீப் ரிப்போர்ட்டர் யூடியூப் சேனலாக இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.